இன்றைக்கி நம்ம துபாயை பற்றி தான் பேச போகிறோம். ஏன் அப்படின்னா, எப்படி இருந்த துபாய் இப்படி ஆயிடுச்சு, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு துபாய். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், கோட் லைஃப் அப்படின்ற அந்த படத்தில் வந்த ஒரு கேரக்டர் அந்த ஃபுல்லாமே அந்த நாடு ஃபுல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா துபாய் எப்படி இருக்குது, ஏன் வந்து பார்த்திங்கன்னா மிதந்துட்டுருக்கு எல்லாமே நம்ம பார்க்கலாம். இயற்கை மழை காரணமாக, செயற்கை மழை காரணமாக எல்லாமே பார்க்கலாம். வாங்க, நம்ம இதுதான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா செயற்கை மழை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க, இது இயற்கையால் வந்த மழை தான் அப்படின்னு சொல்லிட்டு துபாய் மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஒரு பெரிய வெள்ளத்தை வந்து பார்த்திங்கன்னா துபாய் மக்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே தெரியும், நம்மளுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையாக ஒரு சில விஷயம்லாம் நம்ம செஞ்சு வச்சுட்ருக்கோம். இந்த காவாய் இது மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அதுக்கு மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே சுற்றி பார்க்கும்போது எல்லாமே மணல் மட்டும்தான். நீங்கள் எட்டி பார்க்கும் தூரம் வரைக்கும் மணல் மட்டும்தான். வருஷத்தில் ஒரு 2 முறை 3 முறை மழை பெஞ்சால் அதுவே அதிகம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா எப்படி சேமித்து வைக்கிறது அப்படின்ற கவர்மெண்ட் வந்து அதுக்காக மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டை செலவு பண்ணிகிட்ருக்கோம். எதிர்பார்க்காத விதமாக துபாயே மிதக்கும் அளவுக்கு மழை வரும்னு அவங்க கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆனதுனால துபாயில் இருக்கிற மிக உயரமான பில்டிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கேயே வந்து தண்ணி வந்து என்ன பண்ணியிருக்கு, புகுந்திருக்கு. அங்கே இருக்கிற ஷாப்பிங் மாலு எல்லாமே, ஷாப்பிங் மாலில் இருக்கிற கூரையெல்லாம் கீழே இடிஞ்சு வீந்து அங்கே தண்ணி ஃபுல்லாமே, ரூம் ஃபுல்லாமே தண்ணி. ஏன் அப்படின்னா அங்கே குடிக்க தண்ணி கிடைக்கிறதே ரொம்ப அதிசயங்க. இந்த மாதிரியெல்லாம் தண்ணி பார்க்கும்போது அந்த மக்களுக்கு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா. ஏன்னா இங்கே சென்னையிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 2 முறை நம்ம மிதந்துட்டு தான் இருப்போம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இது வந்து இயற்கையோடு நம்ம வாழ பழகிட்டோம். ஆனால் துபாய் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு புதுசான ஒரு அனுபவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குடிக்கிறதுக்கே வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடம் தண்ணி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதை நீங்கள் சாப்பிட்றதுக்குனாலும் சரி, குளிக்கிறதுக்குனாலும் சரி, எதுக்காக யூஸ் பண்ணாலுமே ஒரு குடம் தண்ணி மட்டும்தான். அப்படி இருக்கும்போது யோசித்து பாருங்கள். ஏன்னா 1.5 வருஷத்துக்கு பெய்ய வேண்ட மழையை வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் பேஞ்சிருக்கு. அப்போ யோசித்து பாருங்கள் எப்படி இருக்கும் அந்த நாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா துபாய் வந்து. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ ட்ரெயினில் வந்து கொடி கட்டி பறந்த ஒரு நாடு அப்படின்னா துபாய் மட்டும்தான். அந்த மெட்ரோ ட்ரெயினே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சேதமடைஞ்சிருக்கான். இது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக முழுகி மிதந்துட்டு இருக்கான். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேதமாயிருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா செயற்கை மழை தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நார்மலாகவே வந்து துபாய் மக்கள் வந்து ரொம்ப வறட்சியான காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செயற்கை மழையை யூஸ் பண்ணுறது. துபாயில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வறட்சியான காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி செயற்கை மழையை யூஸ் பண்ணுறது வழக்கம் தானா? என்னடா இது செயற்கை மழையா, இயற்கைக்கு மீறி ஒரு சக்தியா அப்படின்ற மாதிரி தானே இருக்குங்க. எனக்குமே கேட்ட உடனே அப்படி தான் இருந்தது, இப்படியுமெல்லாம் ஒன்று இருக்கா அப்படின்ற மாதிரி. இந்த செயற்கை மழையை வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சாரு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆச்சு. இதை வந்து நிறைய நாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிட்டும் இருக்காங்க. அமெரிக்கா அந்த மாதிரி நாடுகளுக்கெல்லாம் இது தேவைப்படாது. ஏன் அப்படின்னா அங்கே பாதி நாள் வந்து பனிமூட்டத்திலேயே வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலம் தான் அதிகம், வெயில் காலம் அப்படின்றது குறைவு தான். ஆனால் துபாய் அப்படின்ற மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குளிர் அப்படின்றதே குறைவு. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சுட்டெரிக்கும் சூரியனை பார்த்து தான் அவங்களுக்கு பழக்கம். அந்த மாதிரி வந்து இருக்கும் அந்த நாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பப்போ யூஸ் பண்ணுறது வழக்கம் தானா. ஆனால் துபாய் நாடு வந்து பார்த்திங்கன்னா நான் இதை யூஸ் பண்ணல இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்களாம். இந்த மாதிரியெல்லாம் நான் இப்போ செயற்கை மழையை யூஸ் பண்ணல, மீதி நாடு எங்கள் மேலே இருக்கிற பொறாமையில தான் வந்து பார்த்திங்கன்னா இதை எங்களுக்கு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு துபாய் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. செயற்கை மழையை எப்படிங்க வர வைக்க முடியும் அப்படின்னு சொன்னால், ஆமாங்க, இப்போ ஒரு சில சால்ட்டோட வந்து பார்த்திங்கன்னா மேகங்கள் மேலே ஏரோப்ளானில் போயிட்டு அந்த பவுடர் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தூவி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த மேகங்கள் எல்லாம் கருமேகங்களாக மாறி அந்த கருமேகங்கள் வந்து மழையாக பொழிய ஆரம்பிக்குமாம். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா செய்திருக்காங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எதை கொண்டு செஞ்சுருக்காங்க அப்படின்னா சில்வர் ஹையோடட் அப்படின்ற ஒரு உப்பை வச்சு ஒரு 6 ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த மேலே வானத்தில் பறந்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சிசிடிவி கேமராஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவிடன்ஸாக வந்து காட்டியிருக்காங்க. அந்த செயற்கை மழை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு தேவையான மழை ஒரே நாளில் பேய் மழையாக கொட்டி தீர்த்துருக்குங்க. துபாயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தலைகீழாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், தண்ணி வந்தது அப்படின்னா சாப்பாட்டுக்கு கஷ்டம், அப்புறம் கரண்ட் இருக்காது, இருக்க இடம் இருக்காது. அந்த தண்ணியெல்லாம் அகற்றின பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண முடியும், நம்ம நார்மல் ஒரு நிலைக்கே வந்து வர முடியும். இப்போ சென்னை மக்களுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் பிஃபோரோ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சென்னையில் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா பவர் கட்டு, சாப்பாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் பாக்கெட்டு இதெல்லாமே அன்றாட தேவைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
ஏன்னா 2 மாடி 3 மாடி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2வது மாடி 3வது மாடியில் வந்து ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருந்தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலி. சென்னையில் ரீசெண்டாக கூட அந்த மாதிரி தான் இப்போ விலை உயர்ந்த கார் ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் மிதந்துட்டுருக்கு துபாய் வந்து. இது துபாய் அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா அவங்களுக்கே இது தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 1.5 வருஷத்துக்கான பேய் மழை வந்து பார்த்திங்கன்னா கொட்டி தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டி கூட அவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா தண்ணிக்கே கஷ்டப்படுற நாடு அப்படின்னா அது துபாய் தாங்க. இது வந்து அவங்க முழுக்க முழுக்க இது நாங்கள் செய்யலை, மற்றவங்க தான் யாரோ எங்கள் மேலே இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அந்த மழை பெய்யும் 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு 6 ஹெலிகாப்டர் எங்கள் நாட்டு மேலே சுற்றிட்டு இருந்தது பார்த்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாமே. ஒரு சில நாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு திருமணம் நடக்குது, ரொம்ப என்ன பண்ணுறது பணக்கார வீட்டு திருமணமெல்லாம் நடக்குதுன்னு வைங்களேன். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி மழை வர போகுது அப்படின்னா முன்னாடியே மழையை வர வைப்பாங்களாம், இந்த மாதிரி செயற்கை மழை மாதிரி செய்து. அப்புறமா வந்து அந்த கல்யாணத்தை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாடுகள் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இயற்கைக்கு மாறாக செயற்கை வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா இயற்கை வந்து எப்பயுமே வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இது செயற்கை மழை ரொம்ப நல்லதா இல்லை கெட்டதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.